தேங்காய் எண்ணெய் தொடர்பில் விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. தேங்காய் எண்ணெய் மற்றும் ஃபார்ம் எண்ணெய் ஆகியவற்றின் மீது நிலவும் விசேட வரியை நீக்குவதற்கு அரசாங்கம் முன்வைத்துள்ள வரவு செலவு திட்ட யோசனை காரணமாக தேங்காய் எண்ணெயுடன் உடலுக்கு தீங்கு விளைவிக்கும் எண்ணெய் வகைகளை கலந்து சந்தைக்கு கொண்டு வரும் அபாயம் உள்ளதாக நுகர்வோர் உரிமைகளை பாதுகாப்பதற்கான தேசிய இயக்கம் சுட்டிக்காட்டியுள்ளது. நேற்று கொழும்பில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவித்த நுகர்வோர் உரிமைகளை பாதுகாப்பதற்கான தேசிய இயக்கத்தின் தலைவர் ரஞ்சித் வித்தானகே, இதன் மூலம் உள்ளூர் தேங்காய் எண்ணெய் விலை அதிகரிக்கும் அபாயமும் எழுந்துள்ளதாக தெரிவித்துள்ளார். எதிர்வரும் ஏப்ரல் முதலாம் திகதி முதல் சந்தையில் தேங்காய் எண்ணெய் விலை அதிகரிக்கக்கூடும் என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அந்த நிலைமை காரணமாக ஃபார்ம் எண்ணெய் மற்றும் ஏனைய எண்ணெய் வகைகள் சந்தையில் அதிகமாக புழக்கத்திற்கு வரும் அபாயம் உள்ளதாகவும் அவர் எச்சரிக்கை விடுத்துள்ளார். வைத்தியர்களின் கருத்துப்படி அதிக சூட்டில் உணவை பொரிப்பதற்கு தேங்காய் எண்ணெய் மட்டுமே உகந்தது எனவும் ஃபார்ம் எண்ணெய் மற்றும் ஏனைய எண்ணெய் வகைகளை பயன்படுத்துவது சுகாதார அபாயங்களை அதிகரிக்கும் எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் தென்னை சார்ந்த உற்பத்தியை ஏற்றுமதி செய்பவர்கள் உள்ளூர் சந்தைக்கு தேவையான தேங்காய் எண்ணெய் உற்பத்திக்கான தேங்காயை வெளிநாட்டு ஏற்றுமதிக்கு பயன்படுத்துவதால் உள்நாட்டு சந்தையில் தேங்காய் எண்ணெய் தட்டுப்பாடு ஏற்படும் எனவும் அதன் மூலம் நுகர்வோர் ஃபார்ம் எண்ணெய் மற்றும் ஏனைய எண்ணெய் வகைகளை நுகர்வதற்கு தள்ளப்படும் நிலை ஏற்படும் எனவும் ரஞ்சித் வித்தானகே மேலும் தெரிவித்துள்ளார்.